கலியுகத்துக்கு ரொம்ப வேண்டியவர்கள் தான் எல்லாரும் இருக்கா போல் இருக்கு. அதர்மத்துக்கு வேண்டியவர்களா வாழ்கிறார்கள். அங்கே சத்தியம் நாஸ்தி, யாரும் உண்மை பேசுறதில்லை. தபஹா தபஸே இல்லை, சௌச்சம் சுத்தி இல்லை, தயா இரக்கம் இல்லை, தானம் நல்ல வஸ்துக்களை கொடுக்கறதே இல்லை, எதுவும் இல்லை. உதரம்பரிணோ ஜீவாக வராகாக கூட்டபாஷினா, எல்லாரும் வயத்துப்பாட்டை பார்க்கறதுக்காக உதர நிமித்தம் பகுகிருத வேஷம். வயறு நன்னா இருக்கணும், தானமாவது தர்மமாவது வைராக்கியமாவது தபஸாவது விடு அப்படின்னு அனைவர் இருக்கார்கள். இதை பார்த்து எனக்கு ரொம்ப வெறுப்பாக போய்விட்டது. மந்தாக சுமந்த மதையாக மந்தபாக்யாக உபத்ருதாக. அப்ப எனக்கு ஆச்சரியம், இவர்களுக்கெல்லாம் ஆயுள் குறைவு, புத்தி குறைவு, பாக்கியம் குறைவு, ஈடுபாடு குறைவு. இதை பத்தி தெரிஞ்சு கொஞ்சமான கவலைப்படுறாளா இல்லையான்னு எனக்கு புரியலேங்கிறார். நம்மகிட்ட ஏதோ ஒன்று இல்லை, அது இல்லைங்கிறது நாம கவலைப்படணுமா இல்ல முதல்ல பெத்தவர்கள் படுவார்களா? குழந்தை ஒழுங்கா படிக்காது, படிக்கலையே படிக்கலையேன்னு அம்மா ஒரே கவலைப்படுவோம். ஆனா ஏனோ அந்த குழந்தைக்கு அதை பத்தி கவலையே இருக்காது. அவன் நாலாவது அஞ்சாவது தாண்டியாச்சு, கொஞ்சமான விளையாட்டு புத்தி போச்சா பார், இன்னும் விளையாண்டு இருக்கான், கொஞ்சமான படிக்கணுங்கிற எண்ணம் இல்லைன்னு அம்மா கவலைப்பட்டு இருப்போம். அந்த பிள்ளை எப்பான்னு நினைக்குமா, நானே கவலைப்படல, இவ எதுக்கு எனக்கா கவலைப்படுறா, பட்டுத்தான் ஆகணும். ஏன்னா அவனுக்கு தெரியாட்டாலும் அவளுக்கு தெரியறதே, இவன் கஷ்டப்பட போறான்னு அவதானே பட போறா. அதே போலத்தான் எல்லாம் லோகத்தில் இப்படி சிரமப்படுறார்கள். அவர்களுக்கு அது புரியல, நான் தான் அவர்களை நினைத்து கவலைப்பட்டேங்கிறார். உதரம்பரிணா மந்தாகா சுமந்த மதையா மந்தபாக்யாஹ்யுபத்ருதாக பாகண்ட நிரதா சந்தா விரக்தாக ச பரிகிரகாக. எல்லாம் பாகண்டர்கள், பாஷங்கடிகளாலே ஆங்காங்கு விதவிதமா பேசுவா. கடவுள்னு உண்டான்னு ஒருத்தர் கேட்பார், இருக்கலாம் ஆனா நிரூபிக்க முடியாதுன்னு சொல்லுவார். இருக்கலாம் எனக்கு எந்த நல்லதும் பண்ணலேன்னு சொல்லுவார். இருக்கலாம் உனக்கு நல்லது பண்ணீரான்னு கேட்பார். இருக்கலாம் இன்றில்லைன்னு சொல்லுவார். எத்தனை பேர் எத்தனை விதமா பேசுவா தெரியுமோ? இதெல்லாம் இந்த கலியுகத்தினுடைய கொடுமை தான். தருணி பிரபுதா கேஹே சாலகோ புத்திதாயகா கன்யா விக்கிரயிணோ லோபாத் தம்பதீனாம் ச கல்கனம். கல்யாணம் ஆறுதே, யாரும் ஒன்றும் குலங்கோத்திரம் அழகு இல்லை, இப்ப ஆத்ம குணம் இதெல்லாம் பார்க்க மாட்டா. நல்ல சம்பாத்தியம் இருக்கா, வீடு வாசல் இருக்கா, நிறைய நிலபலன்லாம் இருக்கா, இவ்வளவுதான் பார்ப்பார்கள். இந்த விசாரம் தான் நடக்கும். உங்களுக்கு திருப்பாவை தெரியுமான்னு கேட்டு யாரானு பொண்ணு பார்க்குறாளோ? சாமி கேட்டா அது யோக்கியத்தை குறைவு, கேட்டில்னா பண்ணிக்க மாட்டா. இதெல்லாம் போய் கேட்கிறார்களே, இதெல்லாம் என் பொண்ணு பண்ண மாட்டா, என் பிள்ளை இதெல்லாம் பண்ண மாட்டா. இது சரி, இதான அப்பா அம்மா அவனிடத்துல பக்தியோட தினப்படி விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு போகிறானால் கூட இருக்கிறதே கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். இன்னும் விழுந்து நமஸ்காரத்தை பத்தி வேற பேசுறீங்களே, கிடையவே கிடையாதுன்னு. இது ரெண்டு பக்கமும் அப்படித்தான். இது மாமனார் மாமியா இருந்தாலும் இவ்வளவுதான், அப்பா அம்மாவார்களை இவ்வளவுதான். ஆனா அவர் அதெல்லாம் ரொம்ப கவலைப்படுறார். இதெல்லாம் கலியுகம் முத்துகிறதுங்கிறதுக்கு அடையாளம். வீட்டில் இந்த நிம்மதி இருக்காது, ஒருத்தர் சேர்ந்து இருக்கவே மாட்டார்கள். ஆக கன்யா விக்கிரயிணஹா, பெண்ணு விற்கப்படுவாள் வாங்கப்படுவாள், கல்யாணம் நடக்காதுங்கிறார்.
இல்லையே, நாங்க அதுக்கு கொடுத்திருந்த வரதட்சணையெல்லாம் ரொம்ப இப்ப நிறுத்திட்டோமேனால் அதெல்லாம் ஏதோ இடைப்பட்ட நூறு வருஷ சமாச்சாரம். இதுக்கு முன்னாடி வரதட்சணைனால் வரன் வதுவுக்கு கொடுத்தது தான் வரதட்சணை. கல்யாணம் பண்ணிக்கிற மாப்பிள்ளை பணம் கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கணும். வேண்டிய அளவுக்கு சொத்தை கொடுத்து மாமனாரை திருப்திப்படுத்தி தான் பொண்ணே கேட்கணும். அது அப்படியே பேர் மாறி போய் வரதட்சணைனா வரனுக்காக கொடுக்கப்படுகிற தட்சணைன்னு ஆயிடுத்து. அப்படி இல்லை, கொடுக்கணும்னு சொன்னா கொடுத்து பண்ணிக்கணும். அதுவே கூடாதே. கிரய விக்கிரயம், இது என்ன கொடுக்கல் வாங்கல், வியாபாரமா நடக்கிறது. ஆனா கன்னிகைகள் வியாபாரத்தை போலதான் கல்யாணம் நடக்கும். ஆத்ம குணத்தை பத்தி பேச மாட்டார்கள். வீடுகளில் யாருக்கு பெருமை ஓங்கி இருக்கும் தெரியுமோ? பணக்காரனா இருக்கிறவன் சொன்னதெல்லாம் வீட்லயும் எடுபடும், சமுதாயத்திலையும் எடுபடும். ஆத்ம குணம் இருக்கிறவன் பேசினது எடுபடாது. வலிமையா சத்தம் போட்டு பேச தெரிஞ்சா நீர் சொல்றதுதான் சரி. ஆமே, அதுக்குன்னு சத்தம் போட்டாலா சரி, நியாயமா பேசினா சரி இல்லையானால் நியாயம் போடுறவனுக்கு சத்தம் போடவே தெரியலையே, சத்தமா பேசுவா. நீங்க சாயங்காலம் அந்த எட்டரை மணி ஆச்சுன்னா பாருங்க, ஓ ஓ ஓ ஓன்னு சத்தம் போடுவா. ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்துப்பா, என்ன பேசுறாருங்கிறதே நமக்கு புரியாது. அவ நம்ம நினைக்கிறதுக்குள்ள பேசி முடிச்சிருவா. நிதானமா யோசிச்சு பதில் சொல்லணும்னாலே நீ முட்டாள்னு அர்த்தம். கேட்ட கேள்விக்கு அடுத்த நிமிஷம் என்னவோ பதில் சொல்லிட்டால் உடனே கை தட்டிடுவா. என்னமா பேசுறாருன்னு. நம்ம இப்படியா சொல்றது? கேட்டா யோசிச்சு பதில் சொல்ல வேண்டாமானால் யோசிச்சாலே தப்பு சுவாமி, அது எங்களுக்கு இடிக்கிறதே இல்லை. கலியுகத்தில் யோசிக்கவே கூடாதுன்னு கொண்டு போய் விட்டுட்டோம். அப்படியே எடுத்து சித்திரமாட்டம் எழுதி தரார் அவர். ந யோகி நைவ சித்தோவா நஜ்ஞானி சத்கிரியோ நரஹா கலிதா அவனல கலிதாவானலேனாத்ய சாதனம் பஸ்மதாம் கதாம் அட்டசூலா ஜனபதாக சிவசூலா த்விஜாதய காமின்ய கேசசூலின்யா சம்பவந்தி கலௌ இஹ. கலியுகத்திலே யாருக்கு சிகை அலங்காரம் நன்னா இருக்கோ அவன் தான் சிறப்பானவன்ட்டான். அப்படி கூட இருக்குமானால் எத்தனை கடை இருக்கு போய் பாருங்க. எங்க போனாலும் வாசல்ல போட்டு வச்சிருக்கா, நீங்க வந்து பண்ணீங்கோ, நீங்க வந்து பண்ணீங்கோ. கல்யாணத்துக்கு ருக்மிணி கல்யாணம் சொல்லுன்னு கூப்பிடுவா. எத்தனை மணிக்கு வரணும் அப்படின்னு கேட்போம். மூணு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் வாங்கோ. அப்பெல்லாம் யார் வருவா? நான் வேணா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சொல்றேன்னா அப்புறம் நிச்சயதார்த்தம் சரியா இருக்கும்னால் அஞ்சுலேருந்து ஆறு முடியாது. நாலு மணிக்கு பொண்ணு மாப்பிள்ளையும் கிளம்பி போயாகணும். அவ அப்புறம் ஆறரைக்கு தான் வருவார்கள்னுவா. என் கல்யாண வீட்டுலேருந்து எங்க போட போறார்னால் உமக்கு தெரியாதுன்னா நீர் போயிட்டு வரும். அவ எவ்வளவு அலங்காரம்லாம் பண்ணிக்க வேண்டியிருக்கு. நாலு மணிக்கு போயிட்டா ஆறரை மணி அது பண்ணிக்கணுமானால் பாக்குறாப்புல இருக்கணுமே, அதற்காகவாவது பண்ணிட்டான் ஆக வேண்டியிருக்கு. அதான் உதரம்பரிணா எல்லாம் அழகா சிகை அலங்காரத்துல ஓடிட்டு இருக்கு, ஆத்மகுண அலங்காரத்துல போகாது. ஆனா அதுக்கு செலவு, ஆத்ம குணத்துக்கு செலவே இல்லை. நல்ல குணத்தை வளர்த்துக்கணும், கருணையோட இருக்கணும், இரக்கத்தோட இருக்கணும், பொறுமையோட இருக்கணும்னு சொல்லுங்க. காசா பணமா செலவு. ஆனா அதுக்கு வரவே மாட்டா. இது போயிட்டு வர்றதுக்கு ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய், நான் குறைச்சலா சொல்றேன்னு தெரியாது, அந்த அளவுக்கு செலவழிக்கணுமோ இல்லையோ, அந்த செலவுக்கு ஆசைப்படுறாளே தவிர செலவே இல்லாம குணத்தை வளர்த்துக்கலாம் என்னால் அது கிருத்தயுகமா இருக்கணும். அது கலியுகத்துல இல்லைங்கிறார்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.